ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் 7. கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். மார்கழி நீராடி கேசவனை பாடி அவனை அடைய தோழியை எழுப்பும் ஆண்டாள் அவள் எழாதது கண்டு பேய் போல மறதியும் மந்த புத்தியும் உடைய பெண்ணே என்று அழைத்து விடிந்து விட்டதற்கு அறிகுறியாக நடைபெறும் நிகழ்ச்சிகளையெல்லாம் இந்த பாசுரத்தில் அடுக்குகிறாள். ஆனை சாத்தன் பறவை பகலெல்லாம் இரை தேட செல்லப் போவதால் தங்கள் இணை பறவைகளிடம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசிக் கொண்டிருக்குமாம். ஆண்டாள் தோழியை ஆனை சாத்தன் பறவைகள் கீசு கீசு என்று கொஞ்சி பேசிக் கொண்டிருக்கும் அந்த காதல் மொழி சப்தமானது உன் காதுகளில் விழவில்லையா? பகவானை தரிசிக்க செல்ல முடியாமல் பேய்கள் உன்னை எழ முடியாதபடி செய்கிறதோ? பொழுது விடிந்ததுமே கோபியர் கூந்தலில் சூடியுள்ள மலர்கள் காற்றில் அசைந்து மணம் பரப்ப அவர்கள் மத்தினால் தயிர் கடையும் சப்தம் உனக்கு கேட்கவில்லையா? தயிரரவம் என்ற ஒரு வார்த்தை தயிர் கடையும் பொழுது ஆய்ச்சி பெண்கள் கண்ணனை குறித்து பாடும் பாட்டொலியாகவும், கடையும் போது அணிந்திருக்கும் வளையல்களும் ஆபரணங்களும் ஒன்றோடு ஒன்று உரசி சப்தம் எழுப்புகின்ற அந்த ஒலியையும் குறிக்கிறது. இது கூடவா உனக்கு கேட்கவில்லை? அப்படி என்னத்தான் உனக்கு தூக்கமோ என்று கேட்கிறாள்.